யாரால வாய் திறந்து அருள்வாக்கு சொல்ல முடியும்? சாமி ஆடி இருக்காங்கல்ல, நிறைய பேர் என் மேலே சாமி வருதுங்க, ஆனால் அருள்வாக்கு என்னால் சொல்ல முடியலை, என் மேலே வர்ற சாமி வாய் திறந்து பேச மாட்டுது, ஏன்னு தெரியலை அப்படின்னு ஒரு சில பேருக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யாரால வாய் திறந்து அருள்வாக்கு சொல்ல முடியும் அப்படின்னா பேசுகிற தெய்வங்கள். அது என்னங்க பேசுகிற தெய்வங்கள்? பேசும் தெய்வங்கள் அப்படின்னா அந்த தெய்வத்தோட அம்சம், அந்த சாமி யார் மேல வருதோ அவங்க அந்த சாமி அந்த சாமியாடி மூலமாக வாய் திறந்து அருள்வாக்கு சொல்லும். ஒரு குலதெய்வ எல்லையில ஒரு அஞ்சு தெய்வம், ஏழு தெய்வம், இருபத்தோரு தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அதுல ரெண்டு மூணு தெய்வம், ரெண்டு மூணு பெண் தெய்வம், ரெண்டு மூணு ஆண் தெய்வம் கண்டிப்பா இருக்கும். ஆனா எல்லா தெய்வமும் வாய் திறந்து பேசிடாது. எல்லா தெய்வமும் வாய் திறந்து சாமியாடிகள் மூலமாக அருள்வாக்கு சொல்லாது. சரிங்க, எப்படி கண்டுபிடிக்கிறது? என் மேல சாமி வருது, வந்த சாமி எனக்கு வாய் திறந்து அருள்வாக்கு சொல்லுமா சொல்லாதா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரே ஒரு விஷயந்தாங்க, தெய்வ குலதெய்வ விஷயத்துல மட்டும் எதையுமே நாம செய்யக்கூடாது, நாம நினைக்கக்கூடாது, நாம ஆசைப்படக்கூடாது. அது ஒண்ணுதான். இப்ப எல்லாமே என்னைய மீறி நடக்கணும். இப்போ இப்போ எடுத்துக்காட்டு, சாமி வர கூட அந்த சாமி என் மேல வரணும்னு நான் நினைக்கக்கூடாது. அந்த சாமியாடி போல இந்த சாமியாடி போல நான் ஆடணும்னு நான் நினைக்கக்கூடாது. அவர் பேசுறாரு, அவர் அருள்வாக்கு சொல்றாரு, அதே மாதிரி நானும் அருள்வாக்கு சொல்றேன் சொல்லுவேன் அப்படின்னு ஆசைப்படக்கூடாதுங்க. எதுவுமே இல்லாம தன்னை மீறி அதுவா நடக்கும் பாத்தீங்களா, அதுதாங்க தூய்மையான சக்தியா, உண்மையான நூத்துக்கு நூறு சதவிகிதம் உங்க மேல உங்க சாமி பேசும், நீங்க பேச மாட்டீங்க. அப்படி நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்க தெய்வம் உங்களை முழுமையா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய தொட்டு அருள்வாக்கு சொல்லும். நீங்க சொல்ற அருள்வாக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பலிக்கும், சத்தியமான உண்மை. சரிங்க, உங்க குலசாமி இருக்கு, உங்க குலசாமியில ஒரு சில தெய்வங்கள் பேசுற தெய்வங்கள் இருக்கு. பேசுற தெய்வங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரே ஒரு விஷயம்தான், அதிகாரம் மிகுந்த தெய்வங்கள், முன்னோடி தெய்வங்கள், எல்லா தெய்வங்களையும் குலமக்களையும் இருப்பிடங்களையும் வழி நடத்தி போற தெய்வங்கள் பேசும், அருள்வாக்கு சொல்லும். அந்த தெய்வம் எந்த தெய்வங்க, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு குலதெய்வம் இல்லை அப்படின்னா தலைம தெய்வங்கள் இருக்கும். தலைம தெய்வம்னு ஏதாவது ஒரு தெய்வம் இருக்கும்ல, பெரும்பாலான தல தலைமை தெய்வங்கள் வாய் திறந்து பேசும். சரிங்க, இப்ப ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுவோமே, ஒரு சில சாமிகளை வச்சு சொல்லுவோம். சுடலமாடை இருக்காரு, சுடலமாடை இருக்காரு, தலைமை தெய்வமா இருக்காரு. அந்த இடத்துல சுடலமாடை மேல சாமி வந்துச்சு அப்படின்னா அருள்வாக்கு சொல்லுவார்.
அதே சமயம் சுடலமாடை இருக்காரு, அந்த இடத்துல தாய் பேச்சு இருக்கு. தாய் பேச்சு தலைமை தெய்வமா இருக்கு, சுடலமாடை பரிவார தெய்வமா இருக்காரு, இல்லை முன்னோடி தெய்வமா இருக்காரு அப்படின்னா தாய் பேச்சியை சுமக்கிற சாமியாடி அருள்வாக்கு சொல்லுவாங்க. அப்ப சு சுடலமாடை சொல்ல மாட்டாராங்கன்னு கேட்கக்கூடாது. அந்த இடத்துல யாருக்கு அதிகாரம் அங்க மிக வலிமையாக இருக்கிறதோ, யாருக்கு அதிக பொறுப்புகள், குல தெய்வங்களை உடன் தெய்வங்களை கொண்டணைச்சு போற தெய்வங்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் குலமக்கள் மேல வரும்போது அருள்வாக்கு சொல்லுவாங்க. பெண் தெய்வத்துக்கு வருவான். இதே மாதிரி எந்தெந்த தெய்வம் பெரும்பாலான பெண் தெய்வங்கள் அருள்வாக்கு சொல்லும். ஆனா இப்ப பெண் தெய்வங்கள் பெண்களை சுமக்கிற சாமியாடிகள் அதிகமா அருள்வாக்கு சொல்ல மாட்டாங்க. அது ஏன்னு தெரியல. அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம மனசுல எந்த ஒரு ஆசையும் இல்லாம, நம்ம மனசுல எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம மனசுக்கு நிறைவா நாம இருக்கோம் அப்படின்னா அந்த சாமி போக்குல உங்களுடைய உடலையும் உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய செயல்பாடு சிந்தனையும் விட்டுறணுங்க. நாம போய் அருள்வாக்கு சொன்னா நாலு பேர் கேட்பாங்களா, நமக்கு அது அசிங்கம் இல்லை, யாரும் கேட்கலன்னா என்ன பண்றது, நம்ம சொல்லி அது பலிக்கலைன்னா என்ன என்ன பண்றது அப்படின்னு அச்சப்படுவாங்க ஒரு சில பேர். அப்படி அச்சப்பட்டா அச்சப்படட்டுங்க. உங்க மனசாட்சிக்கு தெரியும்ல நீங்க எந்த அளவு உண்மையா இருக்கீங்க அப்படின்னு. உங்களை மீறிதான் அந்த செயல் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப ஏன் அவங்க அவங்களுக்காக நீங்க ஏன் அச்சப்படுறீங்க, நீங்க ஏன் அதுல மருகி நிக்கிறீங்க? உங்களை மீறி ஒரு செயல் நடக்கிறது, அதை நீங்க சொல்லிட்டீங்க, சொன்னாலும் அது பலிக்கலனாலும் கவலைப்படாதீங்க. இப்ப நானா வந்து எனக்கு ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் போய் நாலு பேருக்கு நான் அருள் வாக்கு சொல்றேன்னு சொன்னா நான் நான் அச்சப்படணும். ஐயோ நம்ம சொன்ன வாக்கு சரியா நல்ல வாக்கா இல்லையே, இரு இல்லாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது, நான் அச்சப்படணும். ஏன்னா அந்த இடத்துல எனக்கு சுயநலம் இருக்கு. சுயநலமே இல்லாம என்னை மீறி வர்ற சனத்துக்கு ஏழை வாழைகளுக்கு நான் ஒரு நாலு வாக்க சொன்னேனப்பா, அதுல ரெண்டு பிள்ளைகளுக்கு பலிக்கலாங்குது, அதனால என்ன, அது அந்த தெய்வம் என் மேல வந்த சாமிக்கு தெரியட்டும், ஏன் வாக்கு தப்பா மாத்தி கொடுத்துச்சு அப்படின்னு என் சாமி அதை பத்தி நினைச்சு அது சாமி கவலைப்படட்டும்னு போயிடணும். ஆனா உண்மையா சொல்றேன், அப்படி நீங்க இருந்தீங்கன்னா உங்க மேல வர்ற சாமி பொய் வாக்கு சொல்லாது சொல்லாது. ஒருத்தவங்க அருள் வாக்கு சொல்றாங்க, வேணும்னே கூட சொல்லுவாங்க, ஏப்பா நீ என்ன அருள் வாக்கு சொன்ன, நீ சொன்ன அருள் வாக்கு என்ன பலிக்குதா, போப்பா அப்படிம்பாங்க, வேணும்னே சொல்லுவாங்க. அப்ப அவங்க சொல்றதுனால நாம சொன்ன வாக்கு அது பலிதமாகாம அது பொய்ன்னு ஆயிடுமா என்ன? அப்படிலாம் நீங்க பயப்பட வேண்டிய ஒரே ஆள் உங்களுடைய மனசாட்சி, உங்க மேல வர்ற தெய்வம், அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான். சரி, பதிவுக்கு வருவோம். யாரால அருள் வாக்கு வாய் திறந்து பேச முடியும், சொல்ல முடியும் அப்படின்னா நான் சொன்ன தலைமை தெய்வங்கள், அதிகாரம் மிகுந்த தெய்வங்கள், முன்னோடி தெய்வங்கள். சரிங்க, இதை எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறது? இருபத்தோரு தெய்வம் இருக்கப்பா. இருபத்தோரு தெய்வத்துல எல்லாம் எங்க எங்க கும்பல ஒரு ஏழு எட்டு பேர் பத்து பதினோரு பேர் ஆடி வர்றாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறது? களரி விழா வைக்கணும். எப்படியே களரி விழா, தெய்வத்துக்கு களரி விழா சாதாரணமாக வச்சா எல்லாம் வந்துருமா? அப்படி கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ அது கண்டுபிடிக்க முடியாது. களரி விழா அப்படின்னா தெய்வத்துக்கு தேவையான சகல வசதிகளையும் அந்த இடத்துல கொடுக்கணும். கொடுத்துட்டோமா எல்லா மக்களும் வரணும். வந்துட்டோமா சரியான தெய்வ விஷயத்துல நடக்க வேண்டிய செயல்பாடுகளை அச்சு அசல் மாறாம எப்படி நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைய காலங்கள்ல நடைமுறைப்படுத்தினாங்களோ அதே மாதிரி நீங்க நடைமுறைப்படுத்துனீங்க அப்படின்னா சாமி வரும். சாமி வரும். வர்ற சாமியில எந்தெந்த தெய்வம் பேசுற தெய்வம் அருள்வாக்கு சொல்ற தெய்வம்னு கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிருவாங்க, கண்டுபிடிச்சிடலாம். ஒரே ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்றேன். ஒருத்தருக்கு சாமி வருது. சா சாமி வந்து அவர் அருள்வாக்கு வந்து ஏழு வருஷம் கழிச்சு சொல்றாரு. ஏழு வருஷம் அருள்வாக்கு சொல்லணும்னு அவர் ஆசைப்படலை, அவரை அருள்வாக்கு சொல்லலை. சனங்க அவர்கிட்ட ஓடி வந்து நிற்கிறாங்க. அப்ப அவர் அருள்வாக்கு சொல்றாரு. பாத்தீங்களா? அதான் உண்மையான சக்தி எங்க இருக்கோ சனம் உங்ககிட்ட ஓடி வருங்க. உங்க காலடியை தேடி வரும். உங்களுக்காக இல்லை, உங்க மேல வர்ற சாமிக்காக அந்த சனங்க தேடி வரும். அதுல கண்டுக்கலாம். அதனால இது போன்ற ஒரு சில பலிகளை சொற்களை கற்களா எறிகிறதெல்லாம் கண்டுக்காதீங்க, கடந்து போயிருங்க. நம்ம நேர்மையா இருக்கோமா, யாருக்கு அச்சப்பட தேவையில்லைங்க, யாருக்கு அச்சப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம நேர்மையா இருக்கோம். நேர்மையா இருக்கிற நம்மளே அச்சப்பட்டோம்னா சத்தியமே சத்திய தெய்வமாக இருக்கிற நம்ம சாமிக்கு என்ன மரியாதை? என் சாமியை நான் சுமக்கிறேன்னா நான் நான் சரியா இருந்தா தாங்க என் சாமிக்கு கௌரவம். நான் சரியா இல்லைன்னா என் தெய்வத்தை எப்படி கௌரவம் கௌரவப்படுத்த முடியும்? என்னப்பா இவனே எப்படி இருக்கான் அந்த சாமியா அப்படிங்கிற மாதிரியான சொல்லுக்கு சாமியாடிகள் ஆளாயிடக்கூடாது. அருள்வாக்கெல்லாம் வரல, வாய் திறந்து பேசணும்னா கவலைப்படாதீங்க. இல்லை ப அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆச்சுன்னா கலங்காதீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்க மேல வர்ற சாமி வாக்கு சொல்ற சாமியாக இருந்தா நீங்களே உங்க வாயை கட்டி வச்சாலும் அதை உடைச்சிக்கிட்டு அந்த சாமி வந்து அருள்வாக்கு சொல்லும். எதிர்பார்க்காதீங்க. ஏன் அருள்வாக்கு என்கிட்ட வரமாட்டுது, ஏன் நான் வாய் திறந்து வாக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஒரே ஒரு ஒன்னே ஒன்று தாங்க, நல்லா போகிறோமா, நம்ம சாமிக்கு என்ன செய்கிறோம், நம்ம சாமியை எப்படி வணங்குறோம், நம்ம நாம என்ன நமக்கு பயன் கிடைக்கிறத விடுங்க, நம்ம சாமிக்கு என்ன கொடுத்தோம், பக்தியை எவ்வளவு கொடுத்தோம், முடிஞ்சளவு எவ்வளவு நம்ம சாமிக்கு நேர்மையாக இருக்கோம், நாலு பேருக்கு எப்படி நல்லதை செய்கிறோம், எப்படி அன்பாக இருக்கோம், அது ஒன்றை மட்டும் கையில் பிடிங்க. உங்கள் சாமி உங்களை தூக்கி தலையில் வச்சிருங்க, கோபுரத்தில் வச்சிரும். அப்போ நீங்கள் எதிர்பார்க்காத எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருங்க, கிடைச்சிரும். கோபுரத்தில் வைக்கிங்க. சத்தியமான உண்மை நடந்ததுனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். அதனால் யாரால் அருள் வாக்கு வாய் திறந்து சொல்ல முடியும் அப்படின்னா அந்த தெய்வம் அந்த எல்லையில அதிகாரம் மிகுந்த தெய்வமாக இருந்தா, அந்த தெய்வம் எல்லா தெய்வங்களையும் கொண்டணைச்சு தெய்வ தெய்வங்களாக இருந்தா, உடன் தெய்வங்களையும் இருப்பிடங்களையும் குலதெய்வ எல்லைகளையும் குல மக்களையும் பாதுகாத்து வர்ற எத்தனை தெய்வங்கள், எத்தனை ஆண் தெய்வங்கள், எத்தனை தெய்வங்கள் அந்த இடத்துல இருக்கோ, பெரும்பாலான தெய்வங்கள் அருள்வாக்கு சொல்லும், தானா சொல்லும். அதனால குழப்பமே வேணாங்க. வாக்கு சொன்னாதான் சாமியா? ஏங்க நான் கொடுக்குற விபூதி பேசுங்க, அதை விடுங்க. என் மேலே இந்த சாமி என்னை தொடுதுல, தொடும்போது அந்த இடத்துல சுற்றி இருக்க மக்க, என் சாமியை தொடும்போது சுற்றி இருக்க மக்க எல்லாத்துக்கும் நல்லது நடக்குங்க. அப்படி நினைங்க. என்னப்பா அவரை தலையில, எங்க பங்காளிதாப்பா, அண்ணன் கூட பிறந்தவர் தாப்பா, என்னப்பா அவரை தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க, என்னைய தலையில தூக்கி வச்சு ஆடலையப்பான்லாம் நினைக்காதீங்க. தலையில தூக்கி வச்சுதான் ஆடுங்க, நல்லபடியாக ஆடுங்க. அதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதை நான் எதிர்பார்க்க மாட்டேன். எனக்கு கிடைக்கிறது எப்போதான் கிடைக்கும், அது யாரும் தடுக்க முடியாதுங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு எண்ணத்தோடு நீங்கள் உங்கள் சாமியை கொண்டு செலுத்துங்க. அருள்வாக்கு என்னங்க? அருள்வாக்கு சொல்லித்தான் உங்களை கௌரவப்படுத்தணுமா? உங்கள் மேலே வர்ற சாமி உங்களை தூக்கி கோபுரத்தில் வச்சிடும். உங்களை சனா ஓடோடி தேடி வந்துடும். உங்ககிட்ட யாருக்கிட்ட எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட உண்மையாக இருப்பாங்க. உங்களை பார்த்தா சாமியை பார்க்குற மாதிரி நினைப்பாங்க. அது ஒன்று போதுங்க, அது ஒன்று போதும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.